மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரமாக போகிறார். ஏற்கனவே சனி பகவானும் வக்ரமாக இருக்கு. அப்போ 2 வருட கிரகங்கள் வக்ரம். செவ்வாய் பகவான் நீச்சமாக போறார், சூரிய பகவானும் நீச்சம். ஸோ இந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். எது வரைக்கும் இருக்காருன்னா 13/10/2024 வரை. ஸோ முதல் 13 நாட்கள் 10ஆம் அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் தொழிலில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சம்தான். எந்த கெடுபலன்களும் கொடுக்க போவதில்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது நல்லது. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் அல்லது புதிய புதிய ஒப்பந்தங்கள், புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு மாதம்தான். அதே பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமருகிறார். அப்போ இந்த அக்டோபர் 10, 11, 12 இந்த 3 நாட்கள் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்து இருக்கிறது. அப்போ 9, 10 இணைந்தாலே அங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் அடிப்படையில் உங்களுக்கு தொழிலில் நல்ல அபரிதமான வளர்ச்சி ஏற்படுகிறது. அந்த 3 நாட்கள் நல்ல நிலையில் இருக்க போகுது. ஸோ அந்த 3 நாட்களை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்ல. அப்போ வியாபாரத்திலும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வியாபாரம் மூலியமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை தரும். கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்கனவே ஒரு தொழில் இருந்தாலும் இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கலாம், இன்னொரு கிளையை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் உள்ள ஒரு மாதமாக இருக்கும். உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்போ புரிந்து கொள்வார்கள். உங்கள் ஆபீஸில் உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் இப்போ ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அதாவது அந்த 10ஆம் இடத்தில் அந்த சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய காலம் திடீர் என்று உங்களுக்கு ப்ரமோஷனும் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா 8ஆம் அதிபதியான சூரியனும் அந்த இடத்துல வந்து அமர்கிறார். அப்போ 10ஆம் இடத்தில் அந்த சூரியனும் வந்து அமரும் போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். சூரியன் அங்கே நீச்சமானாலும் அது திக்பலத்தோட வலிமையா இருக்கு. அரசு காரியங்களில் தடைகளாக இருந்த விஷயங்கள் திடீர் என்று அது தடை நீங்கி வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மை அல்லது அரசு காரியங்களில் வெற்றி தரக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து அந்த சேஞ்சஸ்ங்கிறது இருக்கும். அரசுல வந்து ஒரு இடமாற்றம் என்கிறது இந்த மாதம் நிச்சயமாக ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். டிராவலிங்கும் இருக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் அலைச்சல் திருச்சலும் இருக்கக்கூடிய தன்மை. எட்டாம் அதிபதி அல்லவா சூரியன், அப்போ இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் அங்கு திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அதனால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து குடும்பத்தில் சில கசப்புணர்வுகளை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை, கிளாஸ்ங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் இருந்தது. ஆனால் இப்போ சனி வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதாவது கணவன், என் கணவன் தான் தப்பு செஞ்சாரு, என்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த உணர்வுகள் அந்த மனைவியுடன் வருது, அல்லது மனைவி அல்லது கணவன். ஸோ யார் என்ன, நம்ம குடும்பத்துக்காக தான் நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தன்னுடைய பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்போ கேட்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கு. திருப்தி இல்லாத தன்மை இருந்தவர்கள், திருப்தி அப்படின்னா என்ன, மனதளவில் ஒரு குழப்பமாக இருந்தவர்கள், அதாவது எது செய்தாலும் அதில் ஒரு குறை குற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டு எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாத அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த குழப்பம் என்பது தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கு. தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதையும் சாதிக்கலாம். என கடந்த ஒரு 4 வருடங்களாகவே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் ஒரு வேலை, தொழில், வியாபாரம் எங்கிருந்தாலும் ஏதோ போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு தெளிவு கொடுக்கக்கூடிய, கடந்த காலத்தில் இருந்த, அதாவது உங்களுக்கு நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கும் அல்லவா, அந்த அனுபவத்தின் வாயிலாக செயலாற்றக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். புதன் வலிமையா இருக்கார் அல்லவா, அப்போ புதன் வலிமையா இருந்தாலே புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான், இதை செய்தால் இது கரெக்டு, இதை செய்தால் இது தவறு என்கின்ற உள்ளுணர்வு சக்தியை தரக்கூடிய, அதாவது உங்களுக்குள்ளேயே அந்த மாற்றத்தை நீங்கள் தெரிய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது நல்லது. உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பதும், அது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு என்ன சொல்லணும், ஒரு பிரம்மாண்டமான ஒரு தன்மையை தருமே ஒழிய ராகு பாதிக்காது. என்ன பண்ணும் ராகு? தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், நெட்வொர்க் இதெல்லாமே நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய தன்மை, வியாபாரத்தை பெருக்குவதற்கான தன்மை எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் இதெல்லாமே இந்த மாதம் நன்றாக இருக்க போகிறது. 4ஆம் இடத்தை சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, பிரச்சனை, இந்த மாதிரி இருந்த விஷயங்களை எல்லாமே இப்போ ஆஸ்பத்திரியில் போய் அது சரி செய்யக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தாது. குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கார். குரு இப்போ வக்ரமாகி இருக்கார். அப்போ இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர காலத்தில் குழந்தை பிறப்பு என்பது சாத்தியமாகும். ஏன்னா குரு வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மாறிய தன்மை. கடந்த 6 மாதமாக 5ஆம் இடத்திலேயே குரு பகவான் உட்கார்ந்திருந்தார். ஆனால் இதுவரைக்கும் குழந்தை கொடுக்கவில்லையே, தடை கொடுத்துத்தான் இருந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு இந்த வக்ர காலம் 116 நாட்கள் அங்கே இருக்க போகுது. இந்த 116 நாட்களில் ஒரு நல்ல செய்திகள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, யாரெல்லாம் பிரிந்திருந்தார்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேருவதற்கான அந்த குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமண தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இனி திருமண தடை விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். என குரு பகவான் வக்ரமாகி உங்கள் ராசியை பார்க்கிறதுனாலையும் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குட் நியூஸ் ஏதாவது ஒன்று நடந்தே தீரணும் என்பது தான் அமைப்பு. எந்த விஷயமாக இருந்தாலும், குழந்தை விஷயமாக இருக்கலாம், தனமாக இருக்கலாம், கடன் விஷயமாக இருக்கலாம், அல்லது தொழிலை ஆரம்பிக்கிற விஷயமாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு குட் நியூஸ்ங்கிறது மகர ராசினருக்கு நடந்தே தீருங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் தந்தை காரகனான சூரியன் நீச்சமாகிறது. அப்போ தந்தை அமைப்பிலும் தந்தைக்கும் சில உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால தாயும் தந்தையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய மனசு நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலும் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் 9ஆம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ பாக்யாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த மாதம் இருக்கிறது. அப்போ வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் உங்களுடைய முயற்சியால, உங்களுடைய தன்னம்பிக்கையால அதை செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பாகவே இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அது சுக்கிரன் தான். ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ குழந்தைகளால் நல்லது கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுடைய படிப்பு சிரமம் இல்லாமல் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த வெளிநாட்டு அல்லது அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மகர ராசி என்பர்கள் இதுவரைக்கும் இந்த குழப்பமான தன்மையில் இருந்தவர்கள் இப்போ குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய தன்மை. பட் யாருக்கு தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், யாரு தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், யாருக்கெல்லாம் இந்த சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த மாதிரி குடும்பம், தனம், எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மகர ராசி என்பர்கள். ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று உங்களுடைய குல தெய்வம், அதாவது உங்களுடைய குல தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்துக்குரியவன் தெய்வத்தை சொல்லக்கூடிய அவரை சென்று நீங்கள் வழிபட்டாலே உங்களுடைய மனக்குறைகள் அத்தனையும் விலகும், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. அதுவும் குறிப்பாக அமாவாசை காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுவது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள்.